ஹாய் ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, உங்களுக்கு நியூ இயர் எப்படி இருக்கும்? நியூ இயர் முடிஞ்சே 10 நாள் 20 நாள் ஆச்சு, இப்போ வந்து இதை பத்தி பேசுறானே நினைப்பீங்க. இன்னும் வருஷம் கிடக்குது இல்ல, இன்னும் இன்னும் வந்து 11.5 வருஷம் கிடக்குது. அதனால வந்து இந்த 11.5 மாசம், 11.5 வருஷம், I'm very sorry, 11.5 மாசம் உங்களுக்கு இன்னும் கிடக்குது.
11.5 மாசம்.
அப்படிங்கிறப்ப இந்த 11.5 மாசம் எப்படி உங்களுக்கு போகுங்கிறத நம்ம பேசுவோம். இந்த வருஷம் ஆரம்பமே தடாலடியா இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். எடுத்த உடனே வைரஸோட ஆரம்பிச்சது. அப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு நகரமே பத்திக்கிட்டு எரியுது. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை, இந்த வருஷம் ருத்ர தாண்டவமா தான் இருக்கோ. ஏன்னா ஆரம்பிக்கும் போதே அபசகுணமா ஆரம்பிக்கிறானேன்னு பதட்டப்படாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லா கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு பின்னாடி புரியும். நல்லது கெட்டது எல்லா வருடங்களையும் இருக்கு, இதையும் நான் சொல்லிடுறேன். எல்லாமே இந்த வருஷம் சர்வநாசமா இருக்கும்னு உங்ககிட்ட நான் பொய் சொல்ல போறது இல்லை. சில விஷயங்கள் நல்லதாகவும் இருக்கும், சில விஷயங்கள் கெடுதலாகவும் இருக்கும். Let's go. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இந்த அழிவு எதுக்காக நடக்குதுன்னு நான் சொல்றேன். இந்த வருஷம் கர்மா கிளென்சிங் அதிகமா இருக்கும். அதாவது எடுத்துக்கிட்டோம்னா கிரகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய எப்படி சொல்றதுன்னா வந்து டென்சரான கர்மாஸ், நெகட்டிவான கர்மாஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடிய காலகட்டங்களா இருக்கும். அதாவது வந்துட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்தவங்களோட லைஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லா நான் வாழ்றேன், பீஸ்ஃபுல்லா இருக்கிறவங்களோட லைஃப்ல நிறைய கலவரங்கள் வந்து வர ஆரம்பிக்கும். நிறைய தடால் புடால் இன்சிடென்சஸ் எல்லாம் வந்து நடக்கும். இதெல்லாம் எதுக்குன்னா நான் நிறைய பேருக்கு சொல்ற மாதிரி தான், உபாசனை மார்க்கத்துல இருக்கவங்களுக்கு சொல்ல மாதிரி தான். ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் விஷயம் வந்து காலகாலமா ஆக்டிவா இருந்துட்டு இருந்திருக்கும். அதை நீங்க சரி பண்ணாம நீங்க உங்களோட ஃபுல் பொட்டன்ஷியலுக்கு ரைஸ் ஆக முடியாது. அப்படிங்கிற போது இந்த நெகட்டிவா உங்க வாழ்க்கையை வந்து உங்களை பின்னோக்கி தள்ளக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து அட்ரஸ் பண்றது வந்து இந்த விஷயத்துல வந்து இந்த வருஷத்துல வந்து மிகப்பெரிய ஒரு தீமா இருக்கும். அது என்னன்னா, yes, addressing the negative issue before and. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா இந்த வருஷத்தை நீங்க எளிதா கடக்கணும்னா எனக்கு வந்துட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் முன்கூட்டியே வந்து கெடுதல் நடக்குங்கிற வந்துட்டு ஒரு சென்ஸ் ஆஃப் விஜிலன்ஸ், இந்த விஜிலன்ஸ் சொல்லுவாங்க, சென்ஸ் ஆஃப் விஜிலன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து தவிர்ப்பது. இந்த ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்து தவிர்க்கக்கூடிய குணத்தை நீங்கள் வைத்திருந்தால் இந்த வருடம் உங்களுக்கு இனிதாக முடியும். ஏன்னா ஆபத்தை முன்கூட்டியே வர்றதை வந்து பின்னோக்கி கண்டு தடுத்துடலாம். அப்போ இது எதுக்கு நடக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஆபத்தான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு எதுக்கு வரும்னா, உங்களுக்கு அந்த சூழ்நிலை வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஒரு கெடுதல் உங்க லைஃப்ல போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அதாவது வந்து உங்க ஃபேமிலியோட நெகட்டிவ் தாட் பண்ணிருக்கலாம், உங்க முன்னோர்கள் வந்து நிறைய கெட்ட எண்ணங்கள், கெட்ட எண்ண அலைகள் வச்சிருக்கலாம், நிறைய வந்து நெகட்டிவான விஷயங்கள் பண்ணிருக்கலாம், தவறான விஷயங்கள் பண்ணிருக்கலாம். அது உங்களை இப்ப வந்து பாதிக்கும். அப்புறம் நீங்க தனிப்பட்ட முறையில செஞ்ச நெகட்டிவான விஷயங்கள் வந்து பாதிக்கும். அப்புறம் எடுத்துக்கிட்டோம்னா வந்து உங்களுக்கு உங்க முன்ஜென்ம விஷயங்கள் இதெல்லாம் வந்து அட் the same time வந்து விராப் ஆகும். அப்போ இந்த ஆபத்தை முன்கூட்டியே உணரக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குன்னா என்ன நடக்கும்னா, உங்களுக்கு வந்து உங்க முன்னாடியே வந்து நீங்க ஏதோ ஒரு நெகட்டிவ் கர்மா வந்து இப்போ வந்து மேனிஃபெஸ்ட் ஆக போகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒன்று முன்னால செஞ்ச அந்த வினை வந்து இப்போ வந்து அது வந்து வரப்போகுது, அதோட பிரதிபிம்பம் வரப்போகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், நீங்க அதற்கு கட்டையை போட்டுடலாம். இல்லைன்னா அதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகுறதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியா எஸ்கேப் ஆகிறதுக்கு முன்கூட்டியே உங்க மனசை தயார்படுத்திக்கலாம். இந்த ரெண்டு விதமா இதை அணுகலாம். அப்படிங்கிற போது இந்த வருடம் வந்து உங்களுக்கு இனிமையாக அமைவதற்கு நீங்க முன்கூட்டியே வந்து ஆபத்தை உணரக்கூடிய தன்மையை வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை நான் உங்களுக்கு வார்னிங்கா சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அதை நான் வந்து தெரியல, நான் வந்து ஆபத்தை முன்கூட்டியே உணர்ந்தேன், ஆனா நான் அலட்சியமா இருந்துட்டேன் அப்படின்னீங்கன்னா அப்புறம் நீங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இது வந்து எல்லா காலத்துக்கட்டத்திலையும் உதவியா இருக்கும்னு தோணுது. ஆனா இந்த வருடம் இந்த தன்மை மிக மிக உதவியாக இருக்கும், பாத்துக்கங்க. அதாவது வந்து நான் கெட்டது நடக்க போகுதுன்னு சொல்றதுல பிரயோஜனம் கிடையாது, இந்த கெடுதல் நடக்க போகுதுன்னு. அதுல இருந்து எப்படி உங்களை தற்காத்துக்கலாம்னு சொல்றது வந்து என்னோட கடமை பார்த்தீங்களா, அதை தான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கிறேன். அப்படிங்கிற போது சும்மா வந்துட்டு இந்த வருஷம் வந்து நான் வந்து மத்தவங்கள மாதிரி ப்ரிடிக்ஷன் கொடுக்க விரும்பல. எப்படின்னா, அது வந்து உங்களுக்கு இந்த கெடுதல் நடக்க போகுது, இந்த வருஷம் இந்த கெடுதல் நடக்க போகுது அப்படின்னு சொல்றதை விட்டு போட்டு, இந்த கெடுதல் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி உங்களை தற்காத்துக்கலாம்னு நான் சொல்லணும். அப்பதான் இந்த வீடியோக்கு பிரயோஜனம் இருக்கு. அதனால இந்த வீடியோ பிரயோஜனமா சொல்றேன்னு நம்புறேன். அப்ப அடுத்த ஆஸ்பெக்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த வருஷத்துக்கு நீங்க மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். இது வந்து செகண்ட் கெடுதல். மீதி வந்து பாசிட்டிவ் சொல்லுவேன், இது வந்து ரெண்டு நெகட்டிவ்ஸ். அதாவது வந்து மெயின் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வருடம் மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். நிறைய விஷயங்கள், உலக நிகழ்வுகளும் சரி, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் சரி, உங்களை குழப்பத்தை தள்ளுற மாதிரியே இருக்கும். அப்படியே போட்டு உங்களை கடலுக்கு அடியில போட்டு முக்கி எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களை அப்படியே வந்து துணி வச்சு தொப்பி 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 தூக்கி போடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும் உங்க லைஃப். உங்களை போட்டு பிழி பிழின்னு பிழியும். அதனால வந்து நீங்க வந்து உங்க மனசை வந்து குழப்பங்கள் இருக்கும்போது அந்த குழப்பத்தை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் ரிசால்வ் பண்ண பாருங்க. குழப்பத்தை வந்து சால்வ் பண்றதுக்கு நான் ஒரு அழகான ஒரு மார்க்கம் சொல்ற பாருங்க இந்த வீடியோல. குழப்பம்னு ஒண்ணு வரும்போது அந்த குழப்பத்தை நீங்க ஏத்துக்கணும். இது என்னடா புதுசா இருக்குது, நிறைய பேர் குழப்பத்தை இருக்கும்போது வந்து அந்த குழப்பத்தை ரிஜெக்ட் பண்ணதுன்னு சொல்லுவாங்க. குழப்பத்தை நீங்க ஏத்துக்கிறதுங்கிறது அர்த்தம் என்னன்னா, நீங்க குழப்பத்தை அப்படியே போட்டு இன்னும் எச்சா குழப்பிக்குங்கிறது அர்த்தம் கிடையாது. என்னன்னா, இந்த குழப்பங்கிறது இருக்கு, இந்த குழப்பத்தை நீங்க வந்து ரொம்ப போட்டு இன்னும் எச்சா குழப்பிக்காம நீங்க வந்து அப்படியே அதை இருக்க விடணும். அது ஒரு கட்டத்துல செட்டில் ஆகும். இது எப்படி சொல்றதுன்னா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த தண்ணி வந்து உங்களுக்கு வராம இருந்திருக்கும் இந்த வாய்க்கால்ல. சடனா டேமை திறந்து விட்டோம்னா என்ன ஆகும்? தண்ணி கலங்கலா வருமா? அதான் வந்து கன்ஃபியூஷன் வச்சுக்கோங்க. அந்த கலங்கலான தண்ணி தான் கன்ஃபியூஷன். 10 நாள் கழிச்சு என்ன ஆகும்? செட்டில் ஆகும். நீங்க அந்த நேரத்துல இன்னும் எச்சா அந்த தண்ணியில வந்து கல்ல கல்ல தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதோ ஒரு பெரிய அதை ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இன்னும் அந்த தண்ணி கலங்கலாவே இருந்துட்டு இருக்கு லாங் டைம். கரெக்டா? இதேதான் மனசும். மனசு ரொம்ப குழப்பத்துல இருக்கும்போது நீங்க மனசை ரெஸ்ட்டுக்கு போடணும். அது அப்ப அததான் ரொம்ப கஷ்டம் செய்யறது. ஏன்னா வந்து அப்பதான் மனசு இன்னும் ஹைப்பர் ஆக்டிவா ஆயிட்டே இருக்கும். நீங்க அப்பதான் உங்க மனசை வந்து ரிலாக்ஸேஷன் வைக்கணும், ரெஸ்ட்ல வைக்கணும். அப்ப என்ன ஆகும்னா மனசு வந்து அந்த குழப்பம் எப்படி கலங்கின தண்ணி வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்ன அடியில இருக்குன்னே தெரியாது, அந்த மாதிரி கலங்கி இருக்கும். அந்த மாதிரி அந்த மூமெண்ட்ல இருக்க தண்ணி வந்து கலங்கலா தான் இருக்கும். அந்த மூமெண்ட்ல தண்ணி வந்து இல்லாம அந்த தண்ணி வந்து நிக்கும் போது, ஒரு தெளிவா நிக்கும் போது அடியில வந்து என்ன இருக்குங்கிறது தெரியும். அந்த தண்ணி வந்து தெளிவா இருக்கும். அதே மாதிரிதான் உங்க மனசும் கலங்கின தண்ணி வந்து தெளிவா இருக்க, ஓட்டம் ரொம்ப அதிகமா இருக்க தண்ணி தெளிவா இருக்காது. அந்த மாதிரி உங்க மனசு வந்து ரொம்ப ஓட்டம் அதிகமா இருக்கும்போது தெளிவு இருக்காது. அந்த மனசு அப்படியே அமைதி ஆகும் போது தன்னைப்பால உங்களுக்கு தெளிவு வர அந்த கன்ஃபியூஷனுக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்கும். அப்படிங்கிற போது இந்த கன்ஃபியூஷனுக்கு வந்து ஒரே ஒரு ஃபுல் ஸ்டாப் என்ன இந்த வருஷம் அப்படின்னா உங்க மனசை அமைதிப்படுத்துறதுக்கு. இதுக்காக நான் ரெண்டு கிரியா உங்களுக்கு கொடுக்க போறேன் ஃபியூச்சர்ல. பித்ரு சாந்தி கிரியான்னு ஒண்ணு எதிர்காலத்துல கொடுக்க போறேன். பித்ரு சாந்தி வழிபாடு, பித்ருக்களை வந்து சாந்தப்படுத்துறதுக்கு வழிபாடு என்ன, அதுக்கப்புறம் உங்க மனசை தனிப்பட்ட முறையில சாந்தப்படுத்துறதுக்கு ஒரு விதமான வழிபாடு நான் உங்களுக்கு கொடுப்பேன். அதை நீங்க அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அந்த வீடியோ உங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா. இந்த வருஷத்தை வந்து நீங்க ஈஸியா கடந்துருவீங்க. இது ரெண்டு விஷயம் இந்த வருடத்துல நடக்கக்கூடிய நல்லது.
நான் இதை சொல்ல தான் தெரியணும்னு உங்களுக்கு அவசியம் இல்லை. இந்த வருடங்கள் வந்து நிறைய தொழில்நுட்ப மாற்றங்கள் வந்து வரும். இந்த தொழில்நுட்ப மாற்றங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும், கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்கும். நான் அது இல்லைங்களா, ஆனா அது இந்த வருஷம் இருக்காது, இனி வரக்கூட வருடங்கள்ல அது வந்து நெகட்டிவா மேனிஃபெஸ்ட் ஆகும். அது வேற விஷயம். ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்ச மாதிரி ஏஐயோட டெவலப்மெண்ட் வந்து இப்பத்துல இருந்து இப்படி உச்சா அப்படியே ராக்கெட் கொளுத்தி விட்டா எப்படி வேகமா பறக்குமோ அந்த வேகத்துல வந்து ஏஐயோட டெவலப்மெண்ட் இருக்கும். அது இப்ப இருக்கிற தற்காலிகமான அந்த காலகட்டங்களுக்கு அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏஐயோட டெவலப்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் எடுத்த உடனே அது கெடுதல் நினைக்கிறாங்க. அது காலப்போக்கில் தான் உங்களுக்கு கெடுதலா முடியும். இப்போதைக்கு அது ரொம்ப நல்லதுதான். ஸோ இந்த வருஷத்துக்கு அது ரொம்ப நல்லது, அதை நீங்க அனுபவிச்சுங்க. செகண்ட் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு இந்த வருடத்தோட கணிப்பு இன்னொரு ஆங்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் யாரெல்லாம் ரொம்ப தீர்க்கமா வந்து ஒரு விஷயத்தை வந்துட்டு நான் வந்து முனைப்படுத்து பெரிய ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்தை செய்ய போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது வந்து தெளிவான ஒரு மனநிலை. ரிஸ்க் எடுத்து நீங்க ஒரு விஷயம் செய்யறதுனால அது வெற்றி அடையணும்னு அவசியம் இல்லை. ஆனா தெளிவான மனநிலையோட எதுக்காக அந்த ரிஸ்க் எடுக்கிற, எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கால்குலேட்டிவ் மைண்ட் செட்டோட நீங்க வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணுனீங்கன்னா இந்த வருடம் நீங்க அபாரமான வெற்றி அடைவீங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா அந்த வருஷத்தோட எனர்ஜி அந்த மாதிரி அலைன் ஆயிருக்கு. அதை எடுத்துக்கிட்டோம்னா நீங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ரிஸ்கியான ஒரு விஷயத்தை எடுத்து வெற்றி அடைகிற மாதிரி வந்துட்டு இதுக்கு ஒரு பிராப்தம் இருக்கு. அப்படிங்கிற போது இதை நீங்க செய்யுங்க. இந்த வருஷம் வந்து உங்களுக்கு நன்மையா அமையும்ட்டு நான் வந்து அம்பால பிரார்த்திச்சுக்கிட்டு இந்த வீடியோவை வந்து நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.